சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். 2026ஆம் ஆண்டுல வரக்கூடிய tnpsc group 4 எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காண்டி 200 நாட்கள்ல ஜென்ரல் தமிழ கம்ப்ளீட்டா முடிக்கிறது மாதிரி ஒரு டைம் டேபிளோட தான் இந்த வீடியோ பதிவில் வந்திருக்கேன். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதற்கு முன்னாடி நீங்க onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொது தமிழ்ல 200 நாட்கள்ல கம்ப்ளீட்டா முடிக்கிறது மாதிரி நம்ம ஒரு டைம் டேபிள ரெடி பண்ணியிருக்கோம். அந்த டைம் டேபிள பாக்குறதுக்கு முன்னாடி இதுல வந்து எதெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு தடவை நான் டீட்டெயிலா சொல்லிடுறேன். இந்த 200 நாட்கள் அடங்கிய கம்பன் பேட்ச்ல நாங்க ஓவராலா இதுல 25 வீக்லி டெஸ்ட் அப்படின்றது இருக்கிறது மாதிரியும், சரிங்களா, எல்லா டாபிக்குமே நீங்க ஆன்லைன் டெஸ்ட்டும் கண்டிப்பான முறையில அடிச்சு பார்க்கலாம் அப்படின்றதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதுல ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் OMRல ஃபுல் டெஸ்ட், ஓகேங்களா. வீக்லி டெஸ்ட்டும் உங்களுக்கு OMRல தான் இருக்கும். அது இது ரெண்டுமே உங்களுக்கு OMR டைப்ல இருக்கும். இது மட்டும் உங்களுக்கு ஆன்லைன் பேஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு. வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். இந்த கம்ப்ளீட் கம்பன் பேட்சுக்கு நாங்க சார்ஜ் பண்ணக்கூடிய அமௌண்ட் பாத்தீங்கன்னா 500 ருபீஸ். ரொம்ப ஒர்த்தபிள். 6 மாசத்துல கம்ப்ளீட்டா old book, new book, out source மூணையுமே நம்ம கம்ப்ளீட்டா பண்றது மாதிரி தான் இந்த பேட்சை நம்ம வடிவமைச்சிருக்கோம். இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜிபே, பேடிஎம், போன்பே சொல்லிட்டு 2 நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த 2 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க வந்து 500 ஜிபே பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய detail, name, mail ID, address detail, contact number, WhatsApp number, இதை மட்டும் டைப் பண்ணிட்டு இந்த 2 நம்பருமே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர்லாம் இந்த 2 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபர்தரா அதுல தான் உங்களுக்கு அப்டேட் ஆகும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகே, இப்போ இந்த 200 நாட்கள் அடங்கிய அந்த டைம் டேபிள நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். 200 நாட்கள்ல முடிக்கிறது மாதிரி ஒரு வாரத்துல அதிகமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி கம்மியாகவும் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகக்கூடாது. ஓகேங்களா, அப்படிதான் நான் வடிவமைச்சிருக்கேன். இந்த கம்பன் பேட்சை வந்து நம்ம வந்து எப்போ ஸ்டார்ட் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா 15/9/2025 திங்கட்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்றோம்.
ஒரு தலைப்பை வந்து 3 தினங்களுக்கு நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து study material, back to study, video classes எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்க எல்லாமே நீங்க என்ன பண்ணணும், விடாம கோத்ரூ பண்ணிடணும். மூன்றாவது நாள்ல உங்களுக்கு வந்து சாயங்காலம் 6 மணி போல, அதாவது வெனஸ்டே உங்களுக்கு ஈவினிங் போல உங்களுக்கு வந்து இதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது வந்து அப்டேட் ஆகும். ஆன்லைன் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 75% கொஷின்ஸ் வந்து மீடியமா இருக்கும். 25 கொஷின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டஃபா இருக்கிறது மாதிரி தான் நம்ம வடிவமைக்க போறோம். எக்ஸ்பெக்டட் ப்ரீவியஸா நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல எந்த மாதிரியா கேள்விகள் வந்து கேட்டா நம்ம ரொம்ப தடுமாற்றம் அடைஞ்சோமோ அதே மாதிரியான கேள்விகளை 25% வந்து ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே நம்ம இன்க்ளூட் பண்றது மாதிரிதான் நம்ம இந்த 200 நாட்கள் பிளானை வந்து வடிவமைச்சிருக்கோம். அப்போ வாரத்தினுடைய இரண்டாவது பாதியில வந்து பாத்தீங்கன்னா சந்தி பிழை அப்படின்ற டாபிக்கை 3 நாட்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இதற்கு தேவையான study material, where to study, video classes எல்லாமே கொடுத்துருவோம். அதை நீங்க படிச்சுட்டு அந்த வாரத்தினுடைய சாட்டர்டே ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது அப்டேட் ஆகும். இப்போ வாரத்துல 2 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 2 ஆன்லைன் டெஸ்ட்டும் ஒரு வீக்லி ரிவிஷன் டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். இந்த வீக்லி ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு OMR பேஸ்ல நம்ம ரெடி பண்ணிருப்போம். அப்போ ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லாமே, படிக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துருவோம். நீங்க படிக்கணும், ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்க்கணும், வீக்லியில OMR test எழுதி பார்க்கணும். இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா 25 வாரங்கள் வந்து உங்களுக்கு கொண்டு போறோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா என்னது 3 3 தினங்கள். ஓகேங்களா? எந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கே ஒரு தலைப்பை கொடுத்துருப்போம். யூனிட் 7 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஒரே நாள்லன்னா படிக்க முடியாது, ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கிட்டாதான் படிக்க முடியும். திருக்குறள் தொடர்பான செய்திகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. ஓகேங்களா? அதுல ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், இது எல்லா தலைப்புக்குமே நம்ம என்ன பண்ணணும், குறள்ல படிக்கணும், அதற்கான விளக்கங்களை படிக்கணும், பொருள் கூறுக அந்த மாதிரியான விஷயத்தையே நம்ம கூடுதலா படிக்கணும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள், திருவள்ளுவர் சம்பந்தமான டேட்டாக்களை படிக்கணும். ஓகேங்களா? அப்ப இது எல்லாமே நம்ம வந்து என்னது டீட்டெயிலா படிக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் அப்படின்றது மாதிரி. ஓகேங்களா? 200 நாட்கள்னா 6 மாசத்துல நம்ம வந்து ஜெனரல் தமிழை கம்ப்ளீட்டா படிச்சு குரூப் 4 முடிஞ்ச அளவுக்கு, அதாவது என்னன்னா அவங்க கேட்கறது எப்போதும் போல கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம வந்து அந்த லெவலுக்கு நம்ம வந்து தயாராகிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த 200 நாட்கள் அப்படின்றது சொல்லிக்கிறேன். அதனாலதான் அந்த 25% கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டஃபா எப்படி அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் 25% கேள்விகள் இருக்கும் அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அப்ப வீக் 22 எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அப்படின்றதும், வீக் 23ல வந்து பாத்தீங்கன்னா உவே சாமிநாதரையர், தெ. பொ. மீ. சுந்தரம், சி இலக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள், இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வாரத்துல நீங்க ப்ரிப்பேர் பண்ணுவீங்க.
இப்போ இது ஃபுல்லாமே நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த யூனிட் வைஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கம்ப்ளீட் அடிப்பீங்க. அதுக்கப்புறம் 27, 28ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் டெஸ்ட் மொத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 29/3 மார்ச் மாசம் 29ஆம் தேதி கம்ப்ளீட்டா ஜென்ரல் தமிழ் அப்படின்றத நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. ஓகே, இந்த 200 நாட்களை ப்ராப்பரா கம்ப்ளீட்டடா நீங்க வந்து முடிச்சீங்க அப்படின்னா சிலபஸ்ல இருக்கக்கூடியதை வச்சு நீங்க புது book, old book, out source இது எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, கம்ப்ளீட்டா கோத்ரூ பண்ணி டெஸ்ட் அடிச்சு பார்த்திருப்பீங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு வடிவமைப்புல ஒரு பேட்ச் கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவ்வளவு நாட்கள் வந்து பொறுமையா நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஒரு விஷயத்தை கடந்து போய் தான் ஆகணும். பழச நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால வந்து முன்னேறி போகவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எப்படி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு நகர்வு அப்படின்றத நம்ம கொடுத்தாதான் நம்ம அடுத்த முன்னேறி போக முடியும். அப்படின்றதுனால அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். எப்படி இருந்தாலும் என்ன பண்ணணும், ரீஸ்டார்ட், நம்ம வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம வெற்றி அடைகிற வரைக்கும் நம்மளுடைய தோல்வியை வந்து நம்ம ஏத்துக்கிறவே கூடாது. எப்போதுமே அதை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மனசை உடஞ்சிருவோம். அதனால நம்ம ஏத்துக்கிறாம எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு தடவை கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு எல்லைக்கோடை அடையிறதுக்காண்டி தான் நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இப்ப 200 நாட்கள்ல பொதுத்தமிழை வந்து கம்ப்ளீட்டா முடிச்சிட்டோம்னாலே ஜென்ரல் ஸ்டடிஸை பொறுத்தளவுல எல்லாருமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பொதுத்தமிழ்ல நம்ம எப்படி நம்மளை ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த பேட்ச் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேங்க. இந்த கம்பன் பேட்ச் அப்படின்றது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அதுக்கடுத்து அவுட் சோர்ஸ், இது மூணையுமே கம்பைன் பண்ணி கொண்டு போறதுனால உங்களுக்கு பக்காவா இதுல வந்து உங்களுடைய டெஸ்டினியை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க அப்படின்றத மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்க இந்த கம்பன் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டிக்கலாம். இல்ல அக்கௌண்ட் டீடைல் மூலமாகவும் நீங்க பே பண்றீங்களானோ அதுக்கான டீட்டெயிலும் நாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டிக்கலாம். ஜிபே, பேடிஎம் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ணிட்டேன். அந்த நம்பருக்கு நீங்க பே பண்ணீங்கனாலும் ஓகே தான். பேமெண்ட் கட்டினதுக்கு அப்புறம் அந்த ப்ரூஃபையும் உங்களோட டீட்டெயிலையும் அந்த ரெண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு அதுல இருந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.